Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ கொத்தமல்லி விதையை வச்சு ஒரு chutney செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். kothamalli விதை 3 டேபிள் ஸ்பூன், 10 சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு 10 மிளகாய் வத்தல், புளி கொஞ்சம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கருவேப்பிலை, காயப்பொடி. இந்த சட்னிக்கு வத்தல் அதிகமாக போட்டால் தான் அந்த chutney டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக நல்லாவும் இருக்கும். dosai இட்லிக்கு நல்ல பொருத்தமான காரசாரமான chutney இது. இந்த சட்னிக்கு வறுத்துட்டு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். வறுக்கும் போதே ஜம்முன்னு இருக்கு, மணமா இருக்கு. இந்த chutney idli தோசைக்கு ரொம்ப அருமையா இருக்கும். வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். kothamalli சட்னிக்கு வறுத்துட்டு வந்தாச்சு. இது ஆறுனா பிறகு மிக்சியில போட்டுக்கலாம். kothamalli சட்னிக்கு அரைக்கும் போது மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி. இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பை சட்னியில சேர்த்துக்கலாம்.
இரும்பு சத்து நிறைந்த kothamalli vidhai chutney செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.